Praise the Lord. புதுசா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை முடிக்க முடியாம நான் எப்படி இதை முடிப்பேனோ அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. பாருங்க, நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் சில நாட்களா, சில ஒரு ஏழு வருஷமா மீதியானியர்கள் கையில ஒப்பு கொடுக்கப்படுறாங்க ஆண்டவரால. அவங்க விதை விதைக்கிறாங்க, ஆனா மீதியானியர்கள் வந்து அதை அழிச்சு போட்டுடுறாங்க. இப்படி பல நாட்களா நடந்துட்டு இருக்கும்போது கிதியோன் எழும்பி கொஞ்சம் கோதுமையை எடுத்து எப்படியாவது மீதியானியர்கள் கையில இருந்து காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு திராட்சை ஆலையில மறைஞ்சு அதை போரடிக்கிறார். அப்போ கர்த்தர் கிதியோனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் எங்க கூட இருந்தா எங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை? ஆண்டவர் இவ்வளோ அற்புதம்லாம் செய்தாருன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோமே, ஆனா இப்போ நாங்க இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து அவர் கேள்வி கேட்கிறார். அப்பதான் கர்த்தர் கிதியோனை பார்த்து நியாயாதிபதிகள் ஆறு பதினாலுல, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ அப்படின்னு சொல்லி கிதியோனை பார்த்து சொல்றாரு. நம்மளுடைய லைஃப்லயும் உங்களுடைய லைஃப்லயும் நீங்க ஏதோ ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பிரச்சனைகளை நான் பார்த்தேன், இவ்வளோ போராட்டங்கள், நான் இது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறேன், ஆனா என்னால முடிக்க முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்துகிட்டே இருக்கே, நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி இருக்கீங்களா? பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இப்படிதான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருந்தது. மீதியானியர்கள் அவர்களை வாழ விடல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்ன மாதிரி உங்ககிட்ட சொல்றாரு, உன்னோட கூட நான் இருப்பேன், உனக்கு இருக்கிற இந்த பலம் போதும், உன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காரியம் போதும், இதை நீ சி ஈஸியா மேற்கொள்ளலாம், சீக்கிரம் முடிச்சிருவ அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் அப்படின்னு சொல்லி கிதியோனை பார்த்து சொல்றாரு. உங்க காரியங்கள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதை குறிச்சு கவலைப்படாதீங்க. அதை சின்னதா சிம்பிளா எப்படி முடிக்கணுமோ அப்படி முடிக்க கர்த்தரால கூடும். நீங்க அவரை நம்புங்க, ஆண்டவர் உங்களுக்கு செய்து முடிப்பார். God bless you all.